அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ புத்தக காடுன்னு சொல்லிட்டு ஸ்டேஜ்ல பேசுறதே முதல் தடவை தான். அதுவும் கணேஷ் சார் தான் எனக்கு வாய்ப்புகள் கொடுத்தாரு. இப்போ நான் புத்தக காடை பத்தி பேச போறேன்னா, இப்போ ஃபர்ஸ்ட் அசிமாவின் தோழர்கள்ல நாலா நாலு கதை இருக்கு. அந்த கதையை ஃபர்ஸ்ட் நான் சொல்லாம அதை பத்தி நான் ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். இப்போ அறிவியல் பத்தி நம்மளுக்கு எதுல பயாலஜில படிச்சிருப்போம், பள்ளிக்கூடத்துல படிச்சிருப்போம். ஆனா வந்து சாதா புக்ல என்ன என்ன தெரியுமோ பள்ளிக்கூடத்துல அதான் எடுத்திருப்பாங்க. ஆனா அந்த அறிவியல் மூலமா இத்தனை வகை இருக்கான்னு சொல்லிட்டு தெரியறது இப்பதான் முதல் தடவை நான் இந்த கதையில படிக்கிறேன். சரி, இப்ப நம்ம கதைக்குள்ளேயே போலாம். இப்ப முதல் கதை என்னன்னா, பிபனாசி தேநீர் சாலை. பிபனாசின்னு சொல்லிட்டு க கணிதத்துல வந்திருக்கோம். அதே மாதிரி வந்து அறிவியலை பத்தி சிலதை பேசியிருப்போம். இப்ப நம்ம கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறோம், அதை பத்தி பிபனாசின்னு சொல்லிட்டு படிச்சிருப்போம். ஆனா பிபனாசிலே சொல்லிட்டு இந்த உலக உலகத்துல இந்த எல்லா இதுவுமே பிபனாசி மூலியமா தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு இந்த கதையில அவர் முதல்ல அதான் சொல்ல வராரு. இப்போ எப்படின்னா, ஒரு மலர்கள் எடுத்துக்கோங்க. இப்ப மலர்கள் எடுத்தீங்கன்னா அதுல நீங்க எண்ணினீங்கன்னா கூட பிபனாசி எண்கள்ல ஐந்துன்னு வரும் வரும். இப்போ ஒரு எண்ணையும் இன்னொரு எண்ணையும் கூட்டினீங்கன்னா ரெண்டு, அதே மாதிரி ரெண்டு ஒண்ணு கூட்டினீங்கன்னா மூணு. அந்த மாதிரி ஒரு ஒரு எண்ணையும் வச்சுதான் அந்த தேநீர் சாலை சொல்லிட்டு ஒரு இது கடை டீக்கடையை வச்சு ஒரு கதையா எழுதியிருக்காரு. இது தேநீர் சாலை என்னன்னா, முதல்ல தே தேன் குடிக்க தேநீர் குடிக்க எல்லாரும் வருவாங்க. அப்ப வரும்போது ஏதோ ஒரு அங்க வந்து ஒரு செவுத்துல ஒரு எழுத்து எழுதியிருக்கும், இங்கெல்லாம் வரவங்களுக்கெல்லாம் வந்து ஏதாச்சும் ஆச்சுன்னா நீங்க கேள்வி கேட்க கூடாது அப்படின்ட்டு. அப்புறம் எல்லாரும் போகும்போது நம்மளுக்கும் ஒரு அதிசயமா இருக்கும், என்னடா தேநீர் சாலையில இந்த மாதிரி ஒரு இது வாக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது வந்து நம்மளுக்கும் இந்த மாதிரி வாக்கியத்துல இருந்தா ஏதோ தேநீர்ல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது தான் அந்த தேநீர்ல வந்து பிபனாசி பத்தி இது இது பண்ணி எழுதியிருப்பாங்க. அதுல வந்து பன்னெண்டு பேரு சொல்லிட்டு ராசி மண்டலர்கள்னு சொல்லிட்டு அதுல இருக்கும். அது யாருன்னா கஸ்டமர்ஸ் தான். ஆனா ராசி மண்டலர்கள் சொல்லிட்டு அந்த மாதிரி எழுதியிருப்பாங்க. ராசி மண்டலர்கள்னா இப்போ அந்த தேநீர்களை வந்து இப்போ நம்ம ஏதாச்சும் கோவமா இருக்கோம்னா தேநீர் குடிச்சா நம்ம பரிசுத்தமா இதுவாயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையில வந்து இருக்கும். இதே மாதிரி தேநீர் சாலை கடைசியில வந்து ஆஹ் இதான் இந்த அறிவியல் பத்தி நான் என்ன சொல்ல வரேன்னா, தங்க விகிதம் சொல்லிட்டு அதுல ஒண்ணு சொல்லியிருப்பாங்க. இப்போ கோல்டன் ரேஷியோன்னு சொல்லிட்டு அந்த கோல்டன் ரேஷியோல நம்ம ஒண்ணுத்தையும் ரெண்டையும் இது பகுத்தா வந்து ஒன் பாயிண்ட் ஆறு ஒண்ணுன்னு சொல்லிட்டு வரும். அது வந்து விந்து இங்க உரே யுரேனஸ் அந்த சூரிய க கோள்கள் எல்லாம் அதை வந்து இது பண்ணி இந்த அறிவியலே ஃபுல்லா வந்து அதை பத்தி சொல்லியிருப்பாங்க. அவ்வளவுதான் இந்த கதை நான் வந்து மேலோட்டமா சொல்றது. அடுத்தது வந்து ககன் யாத்திரைன்னு சொல்லிட்டு இந்த கதை பொறுத்த வரைக்கும் விண் விண்வெளி வீரர்கள்லாம் போவாங்களே, ஆஸ்ட்ரானட் ஸ்பேஸ்லாம். அதுல வந்து கல்பனா சாவ்லா போயிருப்பாங்க, அதே மாதிரி இந்த மாதிரி போயிருப்பாங்க. அதுதான் இதை பேர் என்ன சொல்றாங்கன்னா ககன் யாத்திரைகள் சொல்லிட்டு ரெண்டு நண்பர் இருப்பாங்க. ரெண்டு நண்பர் வந்து அதுல ஒருத்தர் தான் யோகேஷன் என்ற கதாபாத்திரம். அந்த கதாபாத்திரம் நல்லா இருக்கும். இவங்க ரெண்டு நண்பர்கள் வந்து ஒரு நண்பன் துரோகம், யோகேஷ்ன்றவன் வந்து துரோகம் பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதைன்னு சொல்லுவாங்க. அது நான் கூட யோசிப்பேன், என்ன துரோகம் பண்ணாங்க அப்படின்ட்டு. இவங்க அதே தான் இப்ப விண்வெளி ஆராய்ச்சிகள்லாம் போனீங்கன்னு வைங்களேன், ககன் யாத்திரை நான்குன்னு சொல்லிட்டு நிறைய வரும். இப்போ அந்த பயிற்சிகள்லாம் எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி தேர்வுகள் எழுதுவாங்க, அந்த மாதிரி எல்லாம் பயிற்சிகள்லாம் நிறைய வரும்ல. அதே மாதிரிதான் இவனுக்கு மூணு பேர் அதுல போவாங்க. யாருன்னா யோகேஷ், இப்போ இன்னொருத்தர் தேகா சிங் சொல்லிட்டு யாரோ வருவாங்க. மூணு பேர்ல வந்து யோகேஷ் ஒருத்தர் தான், ஒருத்தர் இன்னொருத்தர் தான் செலக்ட் ஆவாரு. ஆனா யோகேஷ் வந்து போயிடுவாரு. ஏன்னா வந்து நண்பரை நம்ம வந்து இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ராக்கெட் விடும் போது திடீர்னு வெடிச்சிரும். அந்த நண்பனுக்காக வந்து அவரு இது பண்ணிடுவாரு. ஆஹ் அப்புறம் வந்து என்ன கதைன்னா நடக்காத மரபணுவியல் மாறா மாநாடுன்னு சொல்லிட்டு ஆஹ் மரபணுவியல் மாநாடு வந்து இந்த உலகத்துல நிறைய இடத்துல வந்து மரபணு மாற்றம் நடக்கு நடக்குமான்னு இந்தியால என்று சொல்ல முடியாது. வெளியூருக்குள்ள அமெரிக்கா வச்சுக்கலாம், இல்ல ஜெர்மனி அந்த மாதிரி நாடுகள் எல்லாம் வந்து மரபணு மாற்றம் வந்து நல்ல முறையா நடக்குது. ஆனா நம்மளுக்கு இந்தியால இருக்குமான்னு சொல்ல இந்தியால தடை செய்யப்பட்டாங்க. அந்த மரபணுவியல் மாநாடை பத்தி இவர் வந்து இது இவா எழுதியிருப்பாரு. ஆஹ் அப்புறம் வந்து மிட்டோகாண்ட்ரியா சொல்லிட்டு, மைட்டோகாண்ட்ரியா தான் நம்ம வந்து அறிவியலை பத்தி படிச்சிருப்போம். அதேதான் ரைபோசோம் சொல்லிட்டு ரெண்டு பேரு இவங்க தாய் தந்தை ரெண்டு ரெண்டு பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மிட்டோகாண்ட்ரியாவும் ரைபோசோமும் ரெண்டு பேரும் வந்து பசங்க மாதிரி பசங்க மாதிரி பார்த்துப்பாங்க. அப்போ வந்து என்ன ஆகும்னா இங்க ரெண்டு பேரையும் வந்து ஆராய்ச்சியா யூஸ் பண்ணிப்பாங்க, ரைபோசோமையும் மிட்டோகாண்ட்ரியாவும். மிட்டோகாண்ட்ரியா எப்படின்னா நம்ம சாப்பிடுற உணவு வந்து ஒரு ஆற்றல் திறமையை வந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு தான் மிட்டோகாண்ட்ரியா. மிட்டோகாண்ட்ரியா இல்லைன்னா நம்மளால உயிர் வாழ முடியுமான்றதே தெரியாது. அதே மாதிரி ரைபோசோம் அதே தான், நம்மளோட உள்ள புரோட்டீன்ஸை வந்து நம்ம சாப்பிடுற புரோட்டீன்ஸை வந்து எடுத்து கொடுக்கறது நம்ம ரைபோசோம். இதை வச்சு ஒரு ஆராய்ச்சியா இவங்க வந்து ரெண்டுத்தையும் ரெண்டு பேரையும் வச்சு இது பண்ணிடுவாங்க. அவ்வளவுதான் இந்த ரெண்டு க நாலு கதையும் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி.